நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன்.
மூங்கிலாறு சகாக்கள் எங்களோட 26வது நாள் பயணத்தை ஆரம்பிச்சதுக்கு இந்த இடத்துல கேக் கொண்டு செஞ்சு வச்சிருச்சு. கேக்கை வெட்டிட்டு தான் இந்த இடத்துல இருந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னதால நாங்கள் இப்போ இந்த இடத்துல எங்களோட மூங்கிலாறு சகாக்களோட இணைஞ்சு நாங்கள் கேக் வெட்ட போகிறோம். கேக் வெட்டிய ஃபுல் வீடியோவையும் பார்க்கலாம் உங்களுக்கு.
கடந்த ஜூலை 13ஆம் திகதி சமாதான நோக்குடன் நாட்டை சுற்றி நடந்து வரும் தன் சாதனை நடைபவனியை ஆரம்பித்த பேருவளை சஹ்மி சஹீத் 7ஆம் திகதி வடமாகாணத்தின் தர்மபுரியை சென்றடைந்தார். வடமாகாணத்தில் இவருக்கு தமிழ் மக்கள் எதிர்பாராத வரவேற்பு வழங்கியதோடு விருந்துபசாரங்களும் செய்தமை குறிப்பிடத்தக்கது. தென்னிலங்கையின் ஒரு முஸ்லிம் இளைஞனை வெகு சிறப்பாக வரவேற்ற வடக்கின் தமிழ் மக்களுக்கு பேருவளை முஸ்லிம்கள் நன்றி தெரிவித்து வருகின்றனர்.
விஸ்வமடு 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 விஸ்வமடுக்கு 10:30 மணிக்கு வந்துட்டேன். விஸ்வமடுல நேற்று தங்குறதாக இருந்தது. விஸ்வமடுல நேற்று தங்கலை போடுவோம்னு சொல்லி இருந்துட்டு அப்போ ரூம் வசதிகள் இல்லை, பிரச்சனை, மழை பெய்யுது அப்படின்றதால எங்களோட நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஏற்பாடு பண்ணினது தான் மூங்கிலாறுல. அதுக்கு பிறகு மூங்கிலாறுல தங்கிட்டு தான் இப்போ நாங்கள் பயணம் பெய்து கொண்டு இருக்கிறது. இப்போ விஸ்வமடுக்கு வந்துட்டேன் 10:30 மணிக்கு விஸ்வமடுவில். இப்போ விஸ்வமடு டவுனை போய்த்துட்டு இன்னும் மார்னிங் ஃபுட்டு தின்னல, அதையும் தின்னுட்டு சாப்பிட்டுட்டு
இவர் தனது பயணத்தின் அடுத்த கட்டமாக வடக்கின் யாழ்ப்பாண மாநகர நோக்கி பயணிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சஹ்மியின் சாதனை பயணத்திற்கான பூரண அனுசரணையினை வழங்கும் சிமி ஹோல்டிங் நிறுவன உரிமையாளர் அல்ஹாஜ் இஜ்லான் யூசுப் அவர்கள் சஹ்மியின் பேருவளை வருகையின் போது பலத்த வரவேற்போடு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சாதிக்க துடிக்கும் சஹமிக்கு பேருவளை முன்னாள் நகர பிதா அல்ஹாஜ் ஹசன் ஃபாசி அவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். இலங்கை நாட்டை 50 நாட்களுக்குள் கரையோரமாக சுற்றி வந்து சாதனை படைக்கும் அசாத்திய முயற்சியில் ஈடுபட்டுள்ள பேருவளையைச் சேர்ந்த 25 வயது சஹமி சஹீதிற்கு பேருவளை முன்னாள் உபநகர பிதாவும் கோல்டன் கேட் சர்வதேச பாடசாலையின் முகாமைத்துவ தலைவருமான அல்ஹாஜ் ஹசன் ஃபாசி அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். முன்னாள் உபநகர பிதாவும் கோல்டன் கேட் சர்வதேச பாடசாலையின் முகாமைத்துவ தலைவருமான அல்ஹாஜ் ஹசன் ஃபாசி அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சஹமி தன் இளவயதிலேயே பலதரப்பட்ட சமூக பணிகளில் ஈடுபட்டு ஒரு துடிப்பான இளைஞர்.
அவரது இந்த பெரும் சாதனை முயற்சியை எண்ணி நாம் பெருமிதம் அடைகிறோம். அவரது முயற்சி வெற்றிகரமாக கைகூட வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் பேருவளை பிராந்தியத்தின் கல்வி வளர்ச்சியில் பெரும் பங்களிப்பு செலுத்தி கல்வி மட்டுமன்றி விளையாட்டு, தொழில்நுட்பம் என அனைத்திலும் சிறந்து விளங்கும் கோல்டன் கேட் சர்வதேச பாடசாலை நிர்வாக குழு, ஆசிரியர் குழாம் மற்றும் மாணவர்கள் சார்பாகவும் சஹ்மிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அத்துடன் முஹப்பத் ஊடகத்தின் பணிப்பாளர் கலாபூசன் கவிப்புயல் சாம்ஸ் அல்ஹாஜ் MIM Nizam அவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த செய்தியை வழங்கியிருந்தார் முஹப்பத் ஊடகத்தின் பேருவளை பிராந்திய செய்தியாளர் BM Mukhtar. அனுசரணை.
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பற்றுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு 0777 94 36 36, வாட்ஸ்அப் 072 36 36 36 1, இமெயில் muhabbat.lk@gmail.com.